DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எண்ணற்ற திரையுலக வாழ்க்கையில் சாதனை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேரை மனதுல நாங்க நினைக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னு எல்லாரும் நினைப்பீங்க. ஜே பி சந்திரபாபு அவர்கள் அப்படின்னா உங்க மனசுல என்ன என்ன ஓட்டங்கள் நிகழ்த்தப்படும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நகைச்சுவை, பாடல், அதே நேரத்துல அவருடைய பாடல் சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. அந்த சிந்திக்க வைக்கக்கூடிய அந்த பாட்டில் சில நேரங்களில் கண்ணீரும் கதை பேசின அப்படின்னு சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு திறந்த புத்தகமாக பார்க்கப்படுகிறது. கலையுலக வாழ்க்கையில் பேசும் திரைப்படங்கள் வந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பேசும் திரைப்படங்கள் ரொம்ப அழகாக வந்த காலகட்டத்தில் திரையுலகில் எப்படியெல்லாம் நகைச்சுவையை கொடுத்தால் உடல் மொழி மூலமாக நன்றாக எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு உலகளாவிய ரீதியிலே சார்லி சாப்ளின் அவர்கள் நிரூபிச்சு காட்டியிருந்தாங்க. அவருடைய ஒரு அருமையான நடிப்பை உள்வாங்கியது மாத்திரமல்ல, மேலை தேய கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில வந்து நடிப்பை ரொம்ப அழகா ஏத்துக்கிட்டு நடிச்ச ஒரு நடிகர் தான் சந்திரபாபு அவர்கள். சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கை எப்படின்னா, ஆரம்ப கட்ட காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கை. தன்னுடைய வீட்டுல பெரிய வசதி இருக்கல, வறுமை இருந்தது, ஆனால் திறமை இருந்தது. அந்த திறமையை அவர் சரியாக காட்டுவதற்கும் சரியான இடத்தில் வெளிப்படுத்துவதற்கும் அவருக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படல. சந்தர்ப்பத்தை தேடி தேடி அவர் இருந்த காலகட்டத்துல அந்த சந்தர்ப்பம் தனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அது கிடைச்ச பிறகு அது எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றது முயற்சியிலையும் அவங்க இருந்தாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தூரம் அவர் உயரத்துல இருந்தாலும் பறந்து சென்றாலுமே தன்னுடைய என்ன செயல்பாட்டில் இருந்திருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். ஆனா சந்திரபாபு அவர்கள் எவ்வளவு உயரத்துக்கு சென்றாலும் எல்லா இடத்துலயும் நல்லா பழகக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது. சில நேரங்கள்ல வந்து திறமை அதிகமா இருக்கும் பொழுது அது தன்னால் மாத்திரம்தான் முடியுமா அப்படின்னு நினைக்கும் பொழுது சில நேரங்களில் வாழ்க்கையில் நாங்கள் சறுக்கி விழ வாய்ப்பும் இருக்கு. இப்படிதான் சந்திரபாபு அவருடைய வாழ்க்கையில அவங்க வந்து வீழ்ந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனசிலும் இருந்தது. ஆனால் ஒரு சிறந்த மனிதர், ஒரு அருமையான நடிப்பாற்றல் கொண்டவர், எத்தனை இடங்களுக்கு தன்னுடைய நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்கு ஏறி இறங்கி இருக்காங்க, எத்தனை நிறுவனங்களுக்கு சென்று வாய்ப்பு கேட்டிருக்காங்க, எத்தனையோ நிறுவனங்கள் அவரை வேண்டாம் என்று ஒதுக்கிய ஒரு காலகட்டம் இருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரபாபு அவர்கள் நடிச்சாலே நல்லா இருக்குமே அப்படின்னு தேடி போய் அவர் புக் பண்ண நிறைய இயக்குனர்களும் இருக்காங்க. இதுதான் ஒரு ம- மனிதனுக்கு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் ஏற்றி கொடுக்குது அப்படின்ற விடயத்தை நாங்க பாக்குறோம். ஆனால் சந்திரபாபு அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா படிப்பு என்பது ரொம்ப அதிகமா இருந்தது. நல்ல திறமையான ஒரு பட்ட படிப்புக்கு வழிவகுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய படிப்பு உயர்ந்திருந்தது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து இந்த ஆங்கிலம் கலந்த ஒரு பாணி, அதாவது தமிழை வந்து ஒரு நாகரிகமாக பேசக்கூடிய ஒரு ஆற்றல், அதாவது சொல்லுவாங்க இல்லையா ஸ்டைலா தமிழ் பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மொழியை பின்பற்றிய ஒரு காலகட்டத்துலதான் சந்திரபாபு அவருடைய நடிப்பு அமைஞ்சிருந்தது. அது மாத்திரமில்ல, சென்னை மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சென்னை மொழிய திரையுலகுக்கு கொடுத்த அற்புதமான ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு அவரை பார்த்து கத்துக்கொண்ட நிறைய பேர் தான் அதுக்கு அதுக்கப்புறம் அவரை பத்தி பேசி அந்த மொழியை வந்து பின்வாங்கி நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்துல வந்து எந்த ஒரு நடிப்பா இருந்தாலும் சரி, அந்த பாடலை ஏற்று அந்த பாடலுக்கு ஏற்றா போல் நடனம் ஆடக்கூடிய அற்புதம் இருந்தது. நடனம் அப்படின்னு சொன்னா அந்த நடனத்துல வந்து மேலே தேய ஒரு நடன அமைப்பை கூட கொடுப்பாரு. அப்ப புதுமைகளை சினிமாவில் புகுத்த வேண்டும் என்ற எண்ணம், அதாவது தான் அடிமட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா உயர்க்கும் பொழுது எவ்வளவு தூரம் முய முடியுமோ, எவ்வளவு தூரம் அந்த முயற்சியை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்து தான் எல்லையற்ற ஒரு பெரிய இடத்தை வந்து இன்னைக்கு ரசிகர்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. நகைச்சுவை அப்படின்னாலே சந்திரபாபு அவர்கள் தான். அதற்கு பிறகு நிறைய பேர் வந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நாகேஷ் அவர்களாக இருக்கட்டும், டி ஆர் பாலையா அவர்களாக இருக்கட்டும், அதற்கு பிறகு நிறைய பேர் வந்து வந்தாங்க. ஆனால் இந்த வரிசையில் அதிகமாக பேசப்பட்ட ஒருவர் அப்படின்னா சந்திரபாபு அவர்களை தான் சொல்லலாம். சந்திரபாபு அவர்களுக்கு வந்து நகைச்சுவை நடிகர் அப்படின்ற கதாபாத்திரம் மாத்திரம் இல்ல, ஒரு கதாநாயகனுக்குரிய அத்தனை பங்கும் அவர்கிட்ட இருந்தது. ஹீரோ அப்படின்ற ஒரு பங்கு கூட அவர்கிட்ட இருந்தது. அதனால அவருக்கு கொடுக்கப்பட்ட கதையை வந்து முழுமையா ஏற்றுக்கொண்டு ஒரு தனி ஹீரோவா ஒரு முழுமையான ஒரு படத்திற்கு ஒரு அழகான கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலும் அவர்கிட்ட இருந்தது அப்படின்றத குறிப்பிடலாம். தூத்துக்குடியில் சுதந்திர போராட்ட வீரர் ஜோசப் ரட்ரிக்ஸின் மகனாக பிறந்தவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் திகதி சந்திரபாபு அவர்கள் பிறக்கிறாங்க. பிறந்த சில தினங்கள்ல பாத்தீங்கன்னா கடுமையான விஷக்காய்ச்சல் அவருக்கு ஏற்படுது. அப்போது பாபுவின் தந்தையும் தாயும் என்ன பண்றாங்கன்னா முழந்தாளிட்டு இயேசு அவர்கள்ட்ட வந்து கேக்குறாங்க, இந்த குழந்தையை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க, இந்த குழந்தைக்கு வந்து உயிர் கொடுத்து அருளுங்க அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேக்குறாங்க. அந்த குழந்தை சில நாட்கள்ல வந்து ரொம்ப அழகா வந்து எந்தவித நோயும் இல்லாம ரொம்ப அருமையா ஆஹ் அவங்க கிட்ட திருப்பி கிடைக்குது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஜோசப் பிச்சை அப்படின்னு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த ஜோசப் பிச்சை என்பதில் முதல் எழுத்துக்கள் தான் பின்பு சந்திரபாபு என்ற பெயருடன் ஜே பி அப்படின்னு இணைஞ்சது அப்படின்ற ஒரு விடயத்தை நாங்க பாக்குறோம். சந்திரபாபு அவர்கள் பள்ளி படிப்பை முடித்த பிறகு அவருக்கு வந்து பல்கலைக்கழகம் போவதற்குரிய ஒரு அமைப்பு அவருக்கு அப்ப கிடைக்கல. ஆனாலும் படிப்பின் மீது அதிக நாட்டம் இருந்தது. பதினான்கு வயதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவரு அவரை விட வயதுல வந்து கொஞ்சம் பெரியவங்க, அப்படி இல்லைன்னா உயரத்துல கொஞ்சம் பெரியவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு அவர்களிடத்திலே பழகும் ஆற்றல் இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க கிட்ட நிறைய உலக அறிவு இருக்கும், அவங்க கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கும், என்னை விட அவர்கள் எத்தனையோ மடங்கு பல விடயங்களை அறிஞ்சிருப்பாங்க, அத்தனையும் நான் கற்றுக்கொள்ள வழிவகுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இவருக்கு ஒரு சிறந்த நண்பி கூட கிடைச்சாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஆங்கில மொழியே ரொம்ப அழகா கற்றுக் கொடுத்தாங்க. அதனால ஆங்கிலம் வந்து எப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக பேசக்கூடிய ஒரு ஆற்றலை சந்திரபாபு அவர்கள் அந்த காலகட்டத்திலே பெற்றுக்கொண்டாங்க அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சந்திரபாபு அவர்கள் தன்னை மகிழ்விப்பது மாத்திரமல்ல, மற்றவர்களை மகிழ்விப்பதனால் தனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சாங்க. அதனால எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, சென்னை கடற்கரையில வந்து இசையமைப்பாளராக இருந்த வேதா மற்றும் தபேலா வாசிக்கக்கூடிய கலைஞராக இருந்த ராமா அவர்களிடத்துல நல்ல நட்பு அவருக்கு கிடைச்சது. அப்போ மாலை நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்களோ அந்த இடத்துக்கு போய் ரொம்ப அருமை மிமிக்ரி செய்யக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. மிமிக்ரி மாத்திரமல்ல, நிறைய திரைப்படங்கள்ல வந்து நல்ல அருமையான வசனங்களை எடுத்து அந்த வசனங்களை அந்த இடத்துல அவர் நடிச்சு காட்டுவாராம். அது மாத்திரமில்ல, நிறைய இசைக்கருவிகளை வந்து தன்னுடைய சொந்த குரல்லே வந்து அருமையாக வாசித்து காட்டக்கூடிய ஆற்றல் அவரிடத்தில் இருந்தது. அப்ப இது எல்லாமே அவருக்கு ஒரு பயிற்சி பட்டறையாகத்தான் அந்த கடற்கரை காணப்பட்டது. ஆனா ஒரு சந்தர்ப்பம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவரை வந்து எல்லா நடிப்பையும் நடிக்க சொல்லி ரசிச்ச பிறகு அப்போ வந்து ஏதாவது உணவு வாங்கி கொடுப்பாங்களாம். அவருக்கு வந்து ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு உணவு வாங்கி கொடுப்பாங்களாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கையில இருக்கிற காசுல வந்து கொஞ்சம் காசு அவர் கொடுப்பாங்க. இது வந்து அவருடைய அன்றைய நாள் செலவை கவனிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அவங்க அம்மா அப்பா பாத்தீங்கன்னா திருவல்லிக்கேணி அப்படின்ற இடத்துலதான் அவங்க அம்மா அப்பா இருந்திருக்காங்க அந்த நேரத்துல. அப்ப வந்து இவருக்கு வந்து வீட்டுல என்ன பேர் அப்படின்னா அதிர்ஷ்டசாலியே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அவங்க வீட்டுல வந்து எப்ப பார்த்தாலும் சொல்ற அளவுக்கு அமைஞ்சிருந்தது சந்திரபாபு அவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த வாழ்க்கையில இருந்து ஒரு கலைஞன் எப்படி வெளிவருகிறான் அப்படின்றதுதான் ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா குடும்ப சூழ்நிலையும் அப்படி இருக்கிறது. தன்னை ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டம் அரவணைக்கவில்லை அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த கலைஞனிடத்திலே இருக்கும் பொழுது இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அவர் எப்படி வெளிவாராரு அப்படின்றதுதான் பெரும் பகுதியாக பார்க்கப்படுகிறது. சந்திரபாபு அவர்கள் சில நேரங்கள்ல குறிப்பிட்ட விடயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தன்னுடைய வாழ்நாள்ல அந்த காலகட்டம் என்பது ஒரு இருண்ட யுகமாகத்தான் இருந்ததுங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டம், மனவேதனை, சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை. அப்பப்பா இதுல இருந்து எப்படியெல்லாம் வெளிவந்தேன்றது எனக்கு மாத்திரம்தான் தெரியும், என்னை படைச்ச கடவுளுக்கு மாத்திரம்தான் தெரியும். எவ்வளவு கஷ்டத்துல இருந்து நான் மீண்டு வந்திருக்கேன் அப்படின்றத வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாத்தீங்கன்னா தன அமராவதி அப்படின்ற ஒரு திரைப்படம், இதுல ரெண்டு செட்டியார் வேடங்கள் கொடுக்கப்படுது. அதுல ஒரு கேரக்டரை வந்து நம்ம சந்திரபாபு அவர்கள் தான் செய்யறாங்க. ரொம்ப அழகாக வந்து அந்த கதாபாத்திரத்திற்கான முழுமையான நகைச்சுவை நடிப்பை தான் கொடுக்குறாங்க. ஆனால் அது ஒரு அறிமுக திரைப்படம் அவருக்கு. இருந்தாலும் இந்த திரைப்படம் பெரிய அளவு பேசப்படவில்லை. எப்பொழுதுமே திரையுலகம் அப்படித்தான், முதலாவது படம் பெரிய அளவு பேசப்படவில்லை அப்படின்னா அடுத்த படம் தொடர்ச்சியாவது சில சந்தர்ப்பங்களை கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்றத நாங்கள் நிறைய விடயங்களை பார்த்திருக்கோம். அப்படின்னா இவருக்கு அதிர்ஷ்டம் இல்லை, இவருக்கு திறமை இல்லை அப்படின்னு கொஞ்சம் ஓரம் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அப்ப இவர்களுடைய மனதுல ஒரு பதட்டம், எவ்வளவு நாள் போராடி ஒரு படம் கிடைச்சிருக்கு, ஆனா இந்த படத்தினுடைய வெற்றி தன்னகத்தை இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் சந்திரபாபு அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்தது. சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம், ஒரு மாற்றம் அப்படின்னு ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது. அது என்ன அப்படின்னா, ஐம்பதுகள்ல வந்து சினிமா வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் எஸ் எஸ் வாசன் அவர்களால் சந்திரபாபு அவர்கள் நிராகரிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம், அவருடைய மனம் உடைந்த ஒரு சூழ்நிலை. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜெமினி ஸ்டூடியோ வாசல்ல வந்து விஷம் அருந்தி அங்க மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருக்குமே ஒரு பதட்டம். அந்த சூழ்நிலையில அங்க இருந்தவர் யார் அப்படின்னா ஜெமினி கணேசன் அவர்கள். அவருக்கு வந்து அப்போ நடிப்பு அப்படின்னு கிடையாது, அவர் ஒரு நடிகர் அப்படின்னு கிடையாது. அவர் வந்து உடை அதாவது ஆடை அலங்கார நிபுணராக அங்க வந்து பணியாற்றிய ஒரு காலகட்டம். அப்போ என்ன பண்றாருன்னா அவருடைய கைகள்ல வந்து ஒரு கடிதத்தை பாக்குறாரு. அந்த கடிதத்தை வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. இப்ப வந்து அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த கடிதத்தை வந்து வாசன் அவர்கள்ட்ட கொடுத்து கொடுக்குறாங்க. அப்ப வாசன் அவர்கள் இந்த கடிதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அதுல என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா, வாசன் அவர்களே, உங்ககிட்ட நான் வாய்ப்பு கேட்டேன், ஆனா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஒரு திறமையான ஒரு நடிகருக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கல அப்படின்றது ஒரு தவறான விடயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாத்திரம் இல்ல, இவ்வளவு பெரிய ஸ்டூடியோல எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கல அப்படின்னா நான் செத்து போறேன், நான் ஒழிஞ்சு போறேன் அப்படின்றத வந்து அவங்க பதிவு செய்திருந்தாங்க அந்த கடிதத்துல. இதுதான் அவர் வந்து வாசனுக்கு எழுதியிருந்த ஒரு கடிதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதை பார்த்த பிறகு அவங்களுக்கெல்லாம் ஒரு கவலை இருந்தது. ஏன்னா சினிமா அப்படின்னா நிறைய பேர் வாய்ப்பு கேட்டு வராங்க, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா சிலருடைய வாழ்க்கையில சிலர் வந்து சாதிக்கிறாங்க, சிலர் வந்து அப்படியே ஓய்ந்து விடுறாங்க. ஆனால் சந்திரபாபு அவர்களை பொறுத்தவரையிலே அவருக்கு இருந்தது கலை தாகம். அந்த தாகம் அப்படின்னா கலை மீது அதிகமான ஒரு ஆர்வமும் ஒரு தாகம் வந்துருச்சுன்னா அது வந்து அவர்களுடைய செயல்பாடும் அவர்களுடைய நடிப்பாற்றல் மூலமாகத்தான் வெளிப்படுத்த முடியும். அந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காகத்தான் சந்திரபாபு அவர்கள் ரொம்ப ஏங்கி காத்திருந்த ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்துக்கு பிறகு ஜெமினி அவர்களுடைய திரைப்படமான ராஜு என் கண்மணி அப்படின்ற ஒரு திரைப்படத்திற்கு சந்திரபாபு அவர்களுக்கு சான்ஸ் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த சந்தர்ப்பம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. ஆனால் அதற்கு முன்பே மோகன சுந்தரம், சின்ன திரை, அழகி அப்படின்ற திரைப்படங்கள் எல்லாமே நடிச்சு வெளியே வராங்க. மோகன சுந்தரத்துல வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு ஸ்டைலான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆங்கிலம் தமிழ் கலந்த ஒரு பாடல், ஹலோ my dear darling அப்படின்ற ஒரு பாடல் தான் அந்த பாடல். சந்திரபாபு அவர்கள் என்ன அப்படின்னா எப்பொழுதுமே நகைச்சுவை பாடல் அப்படின்னா அதற்கு ஏற்றாப்போல் அவருடைய அந்த உடல் மொழி இருக்கும் அப்படின்றத வந்து நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பாடல் அவங்க பாடிக்கிட்டே வராங்க. அது வந்து திரையுலகில் வந்து அருமையா பேசப்படுது. ஒரு சிறப்பான நடிகர் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு ஆற்றலை சில பாடல்கள் வெளிப்படுத்துது. தன் பாடலை தானே பாடுவதென்ற ஆரம்பத்திலே இருந்து செயல்பட்ட சந்திரபாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா பெண் அப்படின்ற ஒரு படத்துல இசை மேதை எஸ் பா பாலச்சந்தர் அவர்களுக்கு பாட்டு குரல் கொடுக்கிறாரு. அப்போ சந்திரபாபு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் கல்யாணம் வேண்டும் அப்படின்ற பாடல் தான் அந்த பாடல். பொதுவா வந்து தன்னுடைய பாடலுக்கு மாத்திரமில்ல, சில நடிகர்களுக்கான பாடலை கூட சந்திரபாபு அவர்கள் பாடக்கூடிய சந்தர்ப்பத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பழம்பெரும் இசையமைப்பாளர் அவர்களுடைய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லும்போது கண்கள், அதே நேரத்துல கோவா மாம்பழமே சில பாடல்களை ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பம்பர கண்ணாலே, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தில்லான பாட்டு பாடி அப்படின்னு ஜிகு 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 ரயில் வண்டி அப்படின்லாம் பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் பழைய பாடல் தான், இருந்தாலுமே இந்த பாடல் காலத்தை வென்ற அளவிலும் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கு. சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு திருப்பமாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உனக்காக எல்லாம் உனக்காக அப்படின்ற பாடல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ரொம்ப அருமையா ரசிக்கக்கூடிய ஒரு வல்லமை அந்த பாடலுக்கு இருக்கிறது. இந்த பாடலுக்கு விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் சேர்ந்து இசை கொடுத்திருந்தாங்க அப்படின்றது ஒரு பெரும் பங்காக பார்க்கப்படுகின்றது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சபாஷ் மீனா அப்படின்ற ஒரு திரைப்படம் வருது. இந்த படம் கூட பெரிய அளவு பேசப்படுது. ஏன் அப்படின்னா இரட்டை வேடங்கள் சந்திரபாபு அவர்களுக்கு, அதாவது ஒன்று வந்து ரிக்ஷாக்காரராக நடிக்கிறார், இன்னொரு வேடம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இதுல சென்னை மொழி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல ஆரம்பத்துல, இந்த சென்னை மொழி அழகாக பதிக்கப்பட்ட திரைப்படமாக இந்த படம் பார்க்கப்படுகின்றது. சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கையில் திரையுலகம் ஒரு மகிழ்ச்சியான பக்கத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் அவருடைய மன வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு அவர் எதிர்பார்க்காத ஒரு எண்ணத்தை அவருக்கு கொடுத்தது. என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து திருமணம் நடக்கின்றது. திருமணம் நடந்து அன்றைய தினம்தான் தெரிகிறது அவருடைய மனைவி வந்து என்ன அப்படின்னா வேறொருவரை விரும்பி இருக்கும் சூழ்நிலையில் வீட்டின் நிர்பந்தத்தின் பேர்ல வந்து சந்திரபாபு அவர்களை மனம் முடிக்கிறாங்க. அதை அவங்க வந்து தெளிவா சொல்லிடுறாங்க. இப்ப சந்திரபாபு அவர்களுக்கே பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவர் வந்து உச்சத்துல இருக்கும் ஒரு நடிகர். தன்னுடைய மனைவி தன் மனதில் இருக்கும் என்ன செயல்பாட்டை வெளிப்படுத்தும் பொழுது உடனே மனசுக்கு அவருக்கும் என்ன தோணுதுன்னா, சரி இவங்களை வந்து விரும்பியவருக்கே நாங்க வந்து திருமணம் முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வருகிறது. அப்போ உடனடியாக தன்னுடைய மனைவியை அவர் விரும்பிய நபருக்கே வந்து திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பா பேசப்படுது அந்த காலகட்டத்தில். இப்படியெல்லாம் நடக்குமா? திரைப்படங்கள்ல பார்த்திருக்கோம், யோசிச்சிருக்கோம், கதைகள்ல நாங்க வந்து எழுதியிருக்கோம். ஆனால் நிஜமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கிறது அப்படின்றத ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த காலகட்டத்துல சந்திரபாபு அவர்களுக்கு பெண் ரசிகர்கள் அதிகமாக கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இது பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு பெண்ணுடைய மனதை அவருடைய எண்ணங்களையும் மதிப்பு கொடுக்கிறாரே அப்படின்ற அளவுக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு அவருடைய வாழ்க்கையிலே திசை மாற்றப்படுகிறது. ஒரு கலைஞன் மேலே ரொம்ப உயர உயர கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ஆனால் இவருடைய என்ன செயல்பாடுகள் இவருக்கு மது பழக்கத்தை உண்டாக்குகின்றது. அப்போ திரையுலகிலும் அவருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. மன வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையும் ஒரு காரணமாக அவருக்கு அமைகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையை வந்து அவருக்கு வந்து நேர்காணல்ல அவங்கள வந்து கேட்கிறாங்க பல கேள்விகள். அந்த சந்தர்ப்பத்துல அப்போ வந்து பெரிய இடத்துல இருக்கும் ஜெமினி கணேசன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி அவர்களை பற்றி எல்லாம் அவர் ரொம்ப வித்தியாசமா பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தை அந்த பத்திரிகை பதிவு செய்து, இவர் வந்து எப்பவுமே என்னன்னா சந்திரபாபு அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, தன் மனதில் பட்டதை பேசக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறது. அது மற்றவர்களை எப்படி புண்படுத்தும் அப்படின்லாம் அவங்க யோசிக்கிறது கிடையாது. ஆனால் வெளிப்படையா பேசுவாங்களாம். அது எந்த அளவு ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. ஆனா வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபராகத்தான் இவர் இருந்தார். அப்போ இந்த காரணத்தினால நிறைய திரைப்படங்கள் அவருடைய கையை விட்டு நழுவுது. திரையுலகம் அவரை ஒரு வித்தியாசமான மனிதராக பார்க்க ஆரம்பிக்கிறது. ஆனால் பின்னால வந்து சிவாஜி அவர்கள் நிறைய திரைப்படங்கள்ல வந்து சந்திரபாபு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா சந்திரபாபு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. நிறைய பாடல் அவங்க பா பாடக்கூடிய வாய்ப்பும் சில திரைப்படங்கள்ல அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. சந்திரபாபு அவர்களுக்கு ஒரு திரைப்படம் கொடுக்கப்படுகிறது, சகோதரி அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து சிவாஜி அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த ஒரு திரைப்படம். இதுல வந்து சந்திரபாபு அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாடல் கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த பாடலை கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதுறாங்க. என்ன எழுதலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது சந்திரபாபு அவர்களே சொல்றாங்க, நான் ஒரு முட்டாளுங்க அப்படின்னு வரி எடுத்து கொடுக்குறாங்க. ஒரு உச்சத்துல இருக்கும் ஒரு நடிகர் எப்படி இப்படியெல்லாம் வரி எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ சந்திரபாபு அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க எழுதுங்க, நான் பாடுறேன், இந்த பாடல் ரசிகர்களுக்கு எப்படி அமைய போகிறது அப்படின்னு பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரு முட்டாளுங்க அப்படின்ற இந்த பாடல் வந்து ஒரு அழகான ஒரு வெளிப்பாடை கொடுத்தது. எப்படின்னா பட்டி தொட்டி எங்கும் ரொம்ப அழகா எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருந்தது. வாழ்க்கையில் ஒரு மனிதன் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் உயர்ந்து இருக்க வேண்டும், உயர்ந்த சந்தர்ப்பங்களில் எப்போ எல்லாம் சந்தர்ப்பங்களை தவற விடுகிறாரோ அப்ப எல்லாம் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படின்ற ஒரு விடயத்தை இந்த பாடல் சொல்லி இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் வந்து நம்ம சந்திரபாபு அவர்களுடைய நடிப்பை பார்த்து வியந்து போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கவலை இல்லாத மனிதன் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. இந்த படத்துல வந்து சந்திரபாபு அவர்கள் நடிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில கதையை கொடுக்குறாங்க. ஆனா எதிர்பாராத விதமா இந்த படம் பெரிய அளவு ஓடலை. அப்போ கண்ணதாசன் அவர்களுக்கே ஒரு கொஞ்சம் கவலையா இருந்தது. ஏன்னா கையில இருந்த காசெல்லாம் போட்டுதான் படம் எடுப்பாங்க அந்த காலகட்டத்துல. அப்போ படம் பெரிய அளவு வசூலை கொடுக்கல அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக பார்க்கப்படுகிறது. அப்போ சந்திரபாபு அவர்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் எப்படி அமைய போகுது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகவும் மாற்றி அமைக்கப்படுகிறது. சந்திரபாபு அவர்கள் மனதில் பட்டதை பேசக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்த ஒரு கலைஞர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் ஒரு பாகிஸ்தான்ல ஒரு யுத்தம் நடந்து அந்த யுத்தம் முடிந்த பிறகு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த யுத்தத்திற்கு பிறகு ஒரு கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறாங்க. அந்த கலை நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து எல்லா கலைஞர்களையும் வரவழைத்த ஒரு நிகழ்ச்சியாக அது பார்க்கப்படுகிறது. அப்போ இருந்த சிவாஜி அவர்கள், ஜெமினி, பத்மினி, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் இசையமைப்பாளர்கள், கண்ணதாசன் அவர்கள், சந்திரபாபு அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் அந்த நிகழ்ச்சிக்கு போறாங்க. அந்த நிகழ்ச்சியில முதல்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இங்கே இருக்கும் இராணுவ படை வீரர்கள் மாத்திரம்தான் இந்த கலை நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஊர்ல இருந்த மக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் அந்த கலை நிகழ்ச்சி பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அந்த நேரத்துல பி வி ஸ்ரீனிவாசன் அவர்களும் சுசிலா அவர்களும் ஒரு பாடல் பாடுறதுக்கு தயாராகும் பொழுது அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களுடைய மொழியில பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நீங்க எல்லாம் பாடிட்டே இருக்கீங்க, நடனம் ஆடுங்க அப்படின்னு பத்மினி அவர்களை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் அங்கே ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. அந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது என்ன பண்றாரு அப்படின்னா சந்திரபாபு அவர்கள் மைக் இருக்கும் இடத்துக்கு போறாங்க. போயிட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது யாரு, அவங்கள உடனே மேடைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு பாதுகாப்பு அதிகாரி அந்த மேடைக்கு வராரு. நான் வந்து தமிழ்ல பேசுறேன், நீங்க வந்து அதை வந்து இந்தியில மொழிபெயர்ப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து நிறைய பாடல் இருக்கு, நிறைய நடனம் இந்த இடத்துல நடைபெற போகிறது. இதுல இருக்கிற இசையமைப்பாளர் யாருன்னா அவர் ஒரு பெரிய ஜாம்பவான் விஸ்வநாதன் அவர்களை, ராமமூர்த்தி அவர்களையும் அவர் சொல்றாரு. ஆசியாவிலேயே மிக சிறந்த நடிகராக இருக்கும் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்திருக்காங்க. இப்படி எல்லாரும் திரண்டிருக்கும் இந்த வேளையில ஒரு பெரிய சிறந்த நகைச்சுவை நடிகராக நானும் இங்க வந்திருக்கேன். அப்போ உங்களுக்கான கலை நிகழ்ச்சி கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் இவ்வளவு தூரம் பிரயாணம் செய்து வந்திருக்கோம். அதனால நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய நிகழ்ச்சி உங்களுக்காக தருவோம் அப்படின்னு வெளிப்படையா பேசுறாங்க. அதனாலதான் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில விடயங்களை தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் சந்திரபாபு அவர்களிடத்துல இருக்கு அப்படின்ற விடயத்தை எப்பொழுதும் பார்க்கலாம். சென்னை திரும்பும் வழியில் கலைக்குழு புதுடெல்லி ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்கே நடந்ததை கண்ணதாசன் மனவாசம் புத்தகத்துல ரொம்ப அழகா விவரிச்சிருந்தாரு. தமது மாளிகைக்கு சென்ற கலைஞர்களை ராஜ மரியாதையோட தான் ஜனாதிபதி அவர்கள் வரவேற்கிறாங்க. யாராவது பாடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ எல்லாரும் பாட தயார், ஆனால் ஹார்மோனியம் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தம்பி விஸ்வநாதன் அவர்கள் ரொம்ப தயங்கி நிக்கிறத பார்த்த பிறகு ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய ஒரு மாளிகையில ஒரு ஹார்மோனியமா இல்லை அப்படின்னு சொல்லி அதை பத்து நிமிஷத்துல எடுத்துட்டு வர சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு அருமையான பாடலை கொடுக்குறாங்க. யார் அப்படின்னா சந்திரபாபு அவர்கள். என்ன பாடல் அப்படின்னா, பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான், வாழ்க்கையின் தத்துவத்தை அருமையாக சொல்லிய ஒரு பாடல். அடடா என்ன அர்த்தம் அப்படின்னு ரொம்ப வியந்து கேட்கிறாங்க சந்திரபாபு அவர்கள். அப்போ அவருடைய மடியில ஓடி போய் அமர்ந்து அவருடைய தோள்ல கையை போட்டு நீங்க பெரிய ரசிகர் அப்படின்னு அவரை பாராட்டுறாங்க. அதாவது ஜனாதிபதி அவர்களை சந்திரபாபு அவர்களே பாராட்டுறாங்க. அப்ப ஜனாதிபதி அவர்களுக்கு கோபமே வரலையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். அதாவது ரொம்ப அதிகமான அந்த கலையை யார் ரசிக்கிறாங்களோ அவரை ரொம்ப அதிகமாக பாராட்டக்கூடிய ஒரு ஆற்றல் சந்திரபாபு அவர்களுக்கு நிறையவே இருந்தது. சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய திரைப்படங்கள் பெரிய அளவு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அதே நேரத்துல கண்ணதாசன் அவர்கள் கொடுத்த ஒரு பாடல், புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை தன்னுடைய ஆஹ் அழகான உடல் மொழிக்கு ஏற்றாற்போல் பாடி கொடுத்தாரு சந்திரபாபு அவர்கள். அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் சில சறுக்கல்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருந்தன. அதாவது தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எடுக்கிறாங்க சந்திரபாபு அவர்கள் தன்னுடைய சொந்த தயாரிப்புல. இந்த படம் வெற்றி பெறாத ஒரு சூழ்நிலை, கையில இருந்த காசெல்லாம் முடியும் கூடிய ஒரு காலகட்டம். அப்ப முடிஞ்ச பிறகு எவ்வளவு கஷ்டம். அதாவது உயரத்திலிருந்த ஒரு நடிகர் தன்னுடைய சொத்தையெல்லாம் அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. வச்ச பிறகு என்ன அப்படின்னா, தன்னுடைய நண்பர்கள் நிறைய பேர்ட்ட உதவி கேட்கறாங்க, யாருமே அவருக்கு உதவி செய்ய வரவில்லை. சொத்தை அடமானம் வச்சவங்க கிட்ட கூட போய் பத்து ரூபாய் தாங்கன்னு கேட்டா அவங்க கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வறுமையில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீட்டுல கரண்ட் பில் கட்டாதனால கரண்ட்டை வெட்டிட்டு போயிட்டாங்க வந்து. அப்போ இருட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அந்த நடிகருக்கு ஏற்படுகிறது. ஒரு நடிகர் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறினார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருந்த கசப்பான நாட்களையும் நாங்க பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கை பார்க்கப்படுகின்றது. சந்திரபாபு அவர்கள் பழகிய விதமா, அல்லது அவர் உயரத்துக்கு சென்ற பிறகு கூட அவர் வாழ்ந்த விதமா, அல்லது அவர் தன்னிடத்தை எடுத்துக்கொண்ட மது பழக்கமா, இது எல்லாமே அவருடைய வாழ்க்கையில் தன்னுடைய திரையுலகத்திலே பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது.
யாரு சொல்லியுமே எதுவுமே கேட்காம இருந்தாங்க. நிறைய பேர்ட்ட பேசுற தொடர்பையே இல்லாம ஆக்கிக்கிட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை என்பது அவருடைய வாழ்க்கையில் ஒரு இருண்ட ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நிறைய நண்பர்கள் இருந்தாங்க அவர்கிட்ட. அந்த நண்பர்கள் எல்லாம் அவரை பார்த்து பேச முடியாத ஒரு நிலையை உருவாக்கிய ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நிறைய ஆண்டுகள் திரைப்படங்கள் நடிக்காமலே இருந்தாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாங்க. சந்திரபாபு அவருடைய வாழ்க்கையில் நிறைய திரைப்படங்கள் அவருக்கு மாற்றத்தை கொடுத்தது. அவரை வைத்து முழுமையாக எடுத்த ஒரு திரைப்படம் அப்படின்னா குமாரராஜா. இது வந்து அவர் வந்து கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல வந்து அப்பாவினுடைய மறைவுக்கு பிறகு ஒருவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த இடத்துல எப்படி நடிக்கணும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான நடிப்பை அவர் வெளிக்காட்டியிருந்தாரு. இப்படியெல்லாம் நடிச்சவருக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. இவருடைய வீடு பார்த்தீங்கன்னா எப்படின்னா பிரம்மாண்டமா இருக்கும். இவருடைய வாழ்க்கையில எப்பயுமே எல்லாத்தையும் வித்தியாசமா செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாரு. அப்போ இவருடைய வீடு எப்படின்னா ஆஹ் நேரா பார்த்தீங்கன்னா இவருடைய கார் வந்து பெட்ரூமுக்குள்ள போற அளவுக்கு அந்த வீடை கட்டியிருந்தாரா. நேரா அப்படியே பெட்ரூமுக்கே டிரெக்டா போயிடுவாங்களாம் கார்லயே. இது ஒரு வித்தியாசமான அமைப்பாக பிரம்மாண்டமாக பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு இப்போ அந்த வீடு வந்து நிறைய திரைப்படங்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்தாலுமே அப்பொழுது அது பிரம்மாண்டமாக பார்க்கப்பட்டது. இப்படியெல்லாம் வாழ்ந்த ஒரு கலைஞருக்கு இப்படி ஒரு நிலையா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனதிலும் ஏற்பட்டது. சந்திரபாபு அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய சகோதரியினுடைய மரணம் அவருடைய மன வாழ்க்கை என்பது ஒரு பெரிய சோகத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்றது மாத்திரமில்ல. சில நடிகர்களை சிலர் வந்து பேர் சொல்லியே கூப்பிட மாட்டாங்களாம். அண்ணா, வாத்தியார், தலைவர் அப்படின்னு ரொம்ப பயபக்தியோட கூப்பிட்ட ஒரு காலகட்டமும் திரையுலகில் இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை மிஸ்டர் ராமச்சந்திரன் அப்படின்னு ரொம்ப அழகா கூப்பிடக்கூடிய ஒரு வல்லமையை வந்து நம்ம சந்திரபாபு அவர்கள் வைத்திருந்தாங்க. சொல்லுவாங்களாம் கேட்கும் பொழுது, ஏன் அவருடைய பேர் வந்து அதானே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாரையுமே ரொம்ப நண்பர்களாகவும் எல்லாரையும் மகிழ்விக்கக்கூடிய தமிழகத்தின் சார்லி சப்ளின் அப்படின்னு உலகமே கொண்டாடிய சந்திரபாபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மிகுந்த உடல் ரீதியான பல பிரச்சனைகளில் மரணமடைந்தார் என்ற அந்த ஒரு செய்திதான் ரசிகர்களை போய் சேர்ந்தது. அப்பொழுது எல்லா ரசிகர்களும் கவலைப்பட்டாங்க. ஏன்னா பிறக்கும் போதும் அழுகின்றான் மனிதன், இறக்கும் பொழுதும் அழுகின்றான். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவன் வாழ்ந்த விதம் எப்படி, அது ஒரு கேள்விக்குறிதான். காரணம், நாங்கள் வந்து வாழும் காலமாக இருக்கட்டும், நாங்கள் இறந்த பிறகு கூட எங்களை நினைவுபடுத்த வேண்டும் பல சந்தர்ப்பங்களில். இவர் இப்படி இருந்தார், இப்படி செய்தார், இவ்வளவு நல்ல விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார், இவருடைய நினைவுகள் இன்னும் பசுமையா இருக்கு அப்படின்னு தன்னை பற்றி எல்லாரும் மனதிலே கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைத்த ஒரு சிறந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையா பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அவரிடத்துல இருந்தது அப்படின்னு கூட எல்லாரும் பார்க்கலாம். இவ்வளவு ஒரு அழகான கலைஞருடைய வாழ்க்கையில் நாங்களும் பயணித்தோம் என்ற மகிழ்ச்சியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.